அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னா என்னென்னா, இந்த பெயருக்கு தகுந்தாற் போல அந்த ஆண்டவனே உத்தரவாக சொல்லக்கூடிய பொருளானது அந்த சிவன்மலை பெட்டியில் வைப்பாங்க. அந்த பெட்டியில் வைக்கக்கூடிய பொருளானது கண்டிப்பாக மிக பெரும் மாற்றங்களை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த பொருளானது நிச்சயமாக உலகத்தில் மாற்றங்களை சந்திக்கக்கூடியதை எடுத்துரைக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் வைக்கக்கூடிய பொருள் இவ்வளவு காலம்தான் இருக்கணும் அப்படிங்கிற எந்த வரைமுறையும் கிடையாதுங்க. கால வரையறை இல்லாமல் வைப்பாங்க. மீண்டும் கடவுள் ஆண்டவன் மற்றொரு பக்தருடைய கனவில் உத்தரவாக ஒரு பொருள் சொல்லுவார். மீண்டும் உத்தரவு வர வரைக்கும் நாம் காத்திருந்து தான் பார்க்கணும். அப்போது உத்தரவாக வரக்கூடிய பொருளானது மீண்டும் கண்ணாடி பேழைக்குள்ளே வைப்பாங்க. சிறப்பு பூஜையோடு மீண்டும் ஆண்டவன் கிட்ட உத்தரவு கேட்டு அந்த பொருளை வைப்பாங்க. இப்படி வைக்கிறதால நிறைய மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தோம். அதே போல தாங்க ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நிறைய மாற்றங்களை சந்திக்கக்கூடியதை எடுத்துரைக்கக்கூடியதாக அந்த பொருட்கள் இருக்கும். அந்த வகையில் தற்போது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கோல் வைக்கப்பட்டிருக்கு. வைக்கோல் மாற்றம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதால இப்போ இந்த 2025 இந்த பொருள் முதலாவதாக வைத்திருக்காங்க. இதனால் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நடக்க போகிறது அப்படின்னு நம்ம ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் குறிப்பிட்டு 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா அறுபடை அழகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிறைய சிக்கல்களுக்கு நீங்கள் தீர்வு காணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதே போல் உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களும் கடன் பிரச்சனைகள், சுபகாரியங்கள் நடக்கலை அப்படின்னு நிறைய பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கிறோம். ஆனால் இதை மாற்றவே முடியாது அப்படின்னு நினச்சா அதுதாங்க இல்லை, கண்டிப்பாக மாற்றம் கிடைக்கும். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் நல்லதொரு மாற்றம் கிடைக்கும்.
துலாம் ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய புத பகவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நிறைய பேர் வீடு, தொழில், பணம் அப்படின்னு ராஜ வாழ்க்கை வாழ போகிறீங்க அப்படின்னு துலாம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி கும்பத்தில் இருந்து மீனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. மார்ச் மாதத்தில் துலாம் ராசிக்கான பலன்கள், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து என்ன மாதிரியான தகவல்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லோருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியானது மார்ச் 29ஆம் தேதி நடக்க இருக்குங்க. குறிப்பிட்டு சனி பகவான் கும்பராசியில இருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு, அதாவது 2027ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வர அவர் மீனராசியில் இருக்க போறாரு. பொதுவாக ஒரு ராசியில அதிக காலம் இருப்பது சனி பகவான் தான் அப்படின்னு சொல்லலாம். அதே போல சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லும் அளவுக்கு பலம் வாய்ந்த கிரகம் அப்படின்னு சொல்லலாம். 12 ராசிகளில் எந்த ஒரு ராசியில சனி பெயர்ந்தாலும் அதற்கு முந்தைய பிந்தைய ராசிகளை அதிக அளவில் பாதிக்குமா. நீதி, நேர்மை, தர்மம் ஆகியவற்றுக்கு உதாரணமான கிரகம் என்பதால நல்லது கெட்டது இரண்டினுடைய தாக்கமும் அதிகளவுக்கு இருக்குமா. அதனால மக்கள் சனி பெயர்ச்சியை அதிகளவு உற்று கவனிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அந்த வகையில் மார்ச் மாதத்தில் துலாம் ராசிக்கு எந்த விதமான பலன்கள் கிடைக்க போகிறது அப்படின்னு பார்க்கலாம். குறிப்பிட்டு எந்த விஷயங்கள்ல அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மார்ச் மாதம் மட்டும் இல்லாமல் இந்த 2025 இந்த ஆண்டு முழுவதுமே துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் நன்மையான காலகட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தொட்டது துலங்கக்கூடிய காலகட்டம் துலாம் ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசிகளுக்கு 6, 8 பரிவர்த்தனை நடைபெறுது. போன மாதத்துல இருந்தே சுக்கிரன் வலுத்து இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் புதன் இந்த மாதம் முழுவதும் நீச்சம் அடைந்திருக்கிறார். நீச்ச நிலையில 12ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 12ஆம் இடத்தை 4 கிரகங்கள் வலுத்து பார்ப்பது என்பது செலவுகள் மற்றும் பயணங்களை அதிகரிக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில், பஸ் ஓட்டுநர், நடத்துனர், பொருளை இயக்கக்கூடியவர்கள், வாகனம் ஓட்டுபவர்கள், அதிக பயணம் செய்ய வேண்டியவர்கள், இவை எல்லாமே வருமானம் இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அருமையான பண வரவு உண்டாகுங்க. ராசிநாதன் உச்சம் மற்றும் பரிவர்த்தனை அடைந்திருக்கிறதால எதிர்பார்த்த அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும். இரட்டிப்பு சம்பாத்தியம் சம்பாதிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் 3 ஆண்டுகளுக்கு உங்களுக்கு நல்ல காலம் பிறக்க போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. பிறந்த ஜாதக அமைப்பு, தசா புத்தி அமைப்புகள் வலுவாக இருந்தால் உங்களுக்கு கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய யோகம் உண்டாகும். வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு யோகம், தொழிலில் நல்ல வாய்ப்பு, நல்ல லாபம், வெளிநாட்டில் செட்டில் ஆகிறது, அங்கேயே வீடு வாங்குறது போன்ற சொத்து சேர்க்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குதுங்க.
பெரிய குறைகள் எதுவும் இருக்காது. துலாம் ராசிக்காரர்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அதனை சமாளிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். சிறப்பு அம்சங்கள் நற்பலன்களை அள்ளித்தரக்கூடிய நாட்களாக இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இது மட்டும் இல்லாமல் மேலும் இந்த ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நன்மை தீமைகளை ஆராய்ந்து அறிந்து நியாய வழியில் அடுத்தவர்களுக்கும் உதவி புரிந்துடக்கூடிய இந்த ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் கடந்த காலத்தில் கிடைத்த சுகமான அனுபவங்கள் கிரக அனுகூலத்தால் இனிமே உங்களுடைய வாழ்க்கையில் நிகழப்போகிறது. வெற்றி ஒவ்வொன்றுக்கும் உங்களுடைய நற்செயல்கள் உறுதுணையாக இருக்கும் அப்படின்னும், புகழ்ச்சிக்கு மயங்காது எதிர்த்த நிலை உணர வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. வீடு, மனை, வாகனம், தாயினுடைய உடல் நலம் ஆகியவற்றில் அனுகூலமான நற்பலன்கள் நடந்து உங்களுடைய மனதை மகிழ்ச்சி பெற செய்யும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் குறிப்பிட்டு என்ன ராசிக்காரங்க என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு குடும்பத்தில் குடும்ப உறவினர் மற்றும் வெளி விவகாரங்கள் தொடர்பான விவாதங்கள் கணவன் மனைவி பேச்சுக்களில் தலை தூக்கும் அப்படின்னு சொல்லலாம். வெளி விவகார பேச்சுக்களை தவிர்த்து குடும்ப ஒற்றுமையை பாதுகாக்கிறது ரொம்ப நல்லது. ஆயுள், ஆரோக்கியம், பலம் இவை எல்லாமே உங்களுக்கு உண்டாகும். அவ்வப்போது படபடப்பு தன்மை ஏற்பட்டு பிறகு விலகும். விட்டு கொடுத்து நடந்து கொண்டா அமைதி கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகஸ்தர்கள் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு உங்களுக்கு சாதகமாகவே இருக்க போகுது. புத்திசாலித்தனமாகவே நீங்கள் எதையுமே செயல்படுத்துவீங்க. வேலைப்பளு காரணமாக உடல் சோர்வு ஏற்படலாம். நேரத்துக்கு உணவு எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை புகழ்ந்து பேசுபவர்களை நீங்கள் நம்ப வேண்டாம் அப்படின்னும் புத்திசாலித்தனமாக அவரிடம் இருந்து தப்பித்து கொள்வது நல்லது எனவும் சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் தொழிலதிபர்கள் தொழில் சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய சிரமங்களை தவிர்க்க புதிய யுக்திகளை செயல்படுத்தி பலமான வெற்றிகளை பெறுவீங்க. வெளியூர் பயணங்களில் அனுகூலமான அனுபவங்களும் வெற்றியும் கண்டிப்பாக உண்டாகும். தொழிலாளர்களை நன்மதிப்போடு நடத்துங்க. மேலும் உங்களுக்கு உண்மையாக உழைப்பவர்களை அடையாளம் கண்டு கொள்வீங்க. பெண்கள் குடும்ப நிர்வாகத்தை கவனிக்கக்கூடிய பெண்களுக்கு பொருளாதார ரீதியிலும் உடல் ஆரோக்கியத்திலும் பலமான நல்ல நிலைகள் உண்டாகுங்க. ஆபரண சேர்க்கை எதிர்பார்ப்புகள் மங்களமாய் நிறைவேறுங்க. சேமிப்பு பெருகக்கூடியதாக இருக்கும். இதை உங்களுடைய குழந்தையினுடைய பேரில் சேர்த்தா எதிர்காலத்தில் நிம்மதியாக வாழ வழி பிறக்கும். கலைஞர்கள் பெரிய சிக்கல்களில் மாட்டிக்கொண்டிருந்தவங்க, சிறு சிறு துன்பங்களுக்கு ஆட்பட்டவங்க கூட இப்போது சிரமங்கள் இல்லாத வாழ்க்கையை பெற முடியும். புதிய வாய்ப்புகளை சரியான ஆட்களிடமிருந்து சரியான தருணத்தில் கிடைக்கப்பெற்று முன்னேற்றமாக இருக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். எதிர்காலத்தை பற்றி கவலை உங்களுக்கு அகலும் அப்படின்னு சொல்லலாம்.
அரசியல்வாதிகள் கடந்த கால தவறை எண்ணாமல் புதிய முயற்சிக்கு வித்திடுவீங்க. மன உளைச்சலால் ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்படலாம். மன தைரியத்தை வைத்து கொள்வது நல்லது. முன்னோர்கள் வழிபாட்டை நீங்கள் முறைப்படி ஒழுங்குபடுத்தினா உங்களை துரத்தி கொண்டிருக்கக்கூடிய தொல்லைகள் கண்டிப்பாக அகலும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் தியானம் செய்து மனதை அமைதியாக வைத்துக்கொள்வது நல்லது. மாணவர்கள் தங்களுடைய படிப்பில் அதி தீவிரமாக உங்கள் லட்சிய மனப்பான்மையோடு நீங்கள் நல்லபடியாக படித்து புதிய சாதனை நிகழ்த்துவீங்க. நண்பர்கள் உதவினாலும் படிப்பு சிறப்பு பெறும் அப்படின்னும், தந்தை மகனிடையே நல்ல நட்புறவு இருக்கும் வகையில் நடந்து நற்பெயர் பெறுவீங்க அப்படின்னும், வாகன பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கவனத்தை சிதற விடாமல் படிப்பில் கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப அவசியம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் நடந்திருக்கிறதால என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.